ஏ உள்ள வரமாட்டியா ஆளு? ஏய் இங்கே அம்மா பாரு. ஹாய் ஹலோ, இங்கே பாரு, அம்மா பாரு. ஏய் பொட்டைக்குட்டி, தங்க புள்ள. ஐயோ தெரியாத மாதிரி ஆக்ஷன் விடுவீங்கல்ல. ஹலோ, ஏய் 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 பாரு. பிரபு எங்கம்மா? பிரபு எங்கம்மா? ஏம்மா வெளியே உட்காந்துருக்க? வீட்டுக்குள்ளே வர மாட்டியா? கோவமா? ஏய் ஏய் ஆளுனே, இங்கே பாரு தங்க புள்ள. ஏய் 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 ஏம்மா வாக் வாக்கிங் போறியா? வாக்கிங் போறியா? வாக்கிங் போறியா? வாக்கிங் போறியா? ஐயோ வாக்கிங் இன்னைக்கு போகக்கூடாது. இன்னைக்கு வாக்கிங் எல்லாம் போகக்கூடாது. போனால் அடி உழுகும். வாக்கிங் எல்லாம் போக போகக்கூடாது. இன்றைக்கெல்லாம் போகக்கூடாது. இன்றைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன். போ. ம் போ. ம் நீ என்ன தான் பக்கத்தில் வந்து உட்காந்தாலும் நீ இன்றைக்கி வாக்கிங்கெல்லாம் போக முடியாது. என்ன பழக்கம் பொட்டை பிள்ளைக்கு வாக்கிங்கு வாக்கிங்குன்ட்டு. ம் போகக்கூடாது. அம்மாவும் நானும் போகலாம். நானும் பிரபு போகிறேன் இன்னைக்கு. நீ உட்காந்துக்க. இங்கே நீ பாரு, அம்மாவை பாரு. இங்கே பாருடி. சரி நீ பார்க்க வேண்டாம், நீ வாக்கிங் போக வேண்டாம். சரியான ஆள். உனக்கு தேவை வாக்கிங்கு. அதுக்காக நீ என்ன வேணால் பண்ணுவ இல்லையா? ஆ வாக்கிங் போகணுமாம்மா? அலனே அலனே இங்கே பாரு, போகலாம். பிரபு இங்கே எழுப்பு. தோ தோ குருவி கத்துதேம்மா. இதோ குருவி. வாக்கிங் போகணுமா? வாக்கிங்கே போகணுமா? இங்கே பாரு. ஐ வாடி இங்கே. இந்தா. ஹலோ. ஏ பா ஆளனே. சரி நான் போகிறேன், நீ போ. ஹாய், உனக்கு என்ன இங்கே வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற? ஹலோ இங்கே வா. ம் ம் ஏய் ஏய் அங்கெல்லாம் வாக்கிங்கெல்லாம் போக முடியாது இன்னைக்கு. இன்னைக்கு அதெல்லாம் போகக்கூடாது. இங்கே நீ அதெல்லாம் போகக்கூடாது. அதெல்லாம் வாக்கிங்கெல்லாம் போகக்கூடாது இன்னைக்கு. நாளைக்கு தான் போகணும். இன்னைக்கு லீவு. இங்கே இன்னைக்கு லீவு. இங்கே பாரு, இன்னைக்கு லீவு, போகக்கூடாது. புரியுதா? இங்கே அம்மா பாரு. எங்கே போகணும்? வாக்கிங் போகணுமா? வாக்கிங் போகணும். வாக்கிங் புரிய, வாக்கிங் புரிய. பெல்ட் எங்க? பெல்ட் எங்க? பெல்ட் எங்கே வச்சுருக்க? எடுத்துடா. என் மேலே எகிறாத. பெல்ட் எங்கே வச்ச? பெல்ட் எங்கே வச்ச? நீ எகிறக்கூடாது. எங்கே வச்சுருக்க? எங்கே வச்ச? போ போ. எங்கே வச்சு அங்கே போய் எடுத்துடா. போய் அங்கே எடு. அங்கே பாரு, அங்கே இருக்குது. போய் எடுத்துவா, போய் எடுத்து. பெல்ட் எங்கே உன்னோடது? அப்புறம் எப்படி வாக்கிங் போகிறது? போய் பெல்ட் எடுத்துவா. ஆ ம் ம் போ, போகலாம். இங்கே பாரு, அம்மா பாரு. இங்கே பாரு, அம்மா மூஞ்சி பாரு. அம்மா ஆ போ.